யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 6ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் Canada வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவகுமார் பரராஜசிங்கம் அவர்கள் 16/3/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற பரராஜசிங்கம் நாகம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற பரமநாதன் ராஜேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், ரூபிதேவி அவர்களின் பாசமிகு கணவரும், சந்தீனா, சந்தீன், சிவனுஜா ஆகியோரின் அன்பு தந்தையும், தனுஷன் அவர்களின் பாசமிகு மாமனாரும், தஷ்வின், மதுரை ஆகியோரின் அன்பு பேரனும், சரோஜா, பவானி, கௌரி, ரஞ்சி, உதயகுமார், காலம் சென்ற சந்திரகுமார் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற பாலச்சந்திரன், ஆனந்தராஜா, ஆனந்தன், புவன், புஷ்பரூபி, மதி, ஜெயதேவி, ராஜநாதன், விஜயதேவி, கலாதேவி, பிரேமநாதன், காலம் சென்ற அரசலிங்கம், ரண்ணராஜா, ஜெயா, வசந்தி, சுபா ஆகியோரது பாசமிகு சகலனும், காலம் சென்ற துரைசிங்கம் செல்வலட்சுமி ஆகியோரது அன்பு சம்பந்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.